சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். சங்கீதம் 62:2. அதுல அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று. அவர் அசைக்கப்படாமல் இருப்பதற்கான காரணத்தை தான் அவர் மேல சொல்லிட்டு அதை சொல்றார். ஏன் அவர் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லையா? அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர். என் கன்மலை என்று சொல்லும் பொழுது நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ரட்சிப்பும் எனக்கு விடுதலை தருகிறவர். என் உயர்ந்த அடைக்கலம், நான் பாதுகாக்கப்பட வேண்டிய நேரத்தில் என்னை பாதுகாக்கக்கூடியவர். எந்த ஒன்றும் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு என்னை பாதுகாக்கக்கூடியவர். எல்லாவற்றையும் ஆண்டவரையே முன்னிறுத்துகிறது இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். இதே சங்கீதக்காரன் சில இடங்களில் சொல்றாரு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை என்று. அதே சங்கீதக்காரன் மற்றொரு பகுதியில சொல்றாரு, அவர் என் வலது பாரத்தில் இருக்கிறபடியினால நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று. நீதிமொழிகள்ல வாசிக்கும் பொழுது அங்கே சாலமோன் எழுதும் பொழுது வண்ணமாய் எழுதுகிறார், நீதிமான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் நம்மை அசையாத ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையையும் நிலையான ஒரு நித்திய ஜீவ வாழ்க்கையை நமக்கு கொடுக்கவே ஆசைப்படுகிறார். யார் இந்த அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்றால், கர்த்தரையே கண்மலையாக கொண்டிருக்கிறவர்கள். யார் இந்த அசைக்கப்படாத வாழ்க்கை வாழ முடியும் என்று சொன்னால், கர்த்தரையே ரட்சிப்பை கொண்டிருக்கிறவர்கள். யார் இந்த அசைக்கப்படாத வாழ்க்கை வாழ முடியும் என்று சொன்னால், அவரையே உயர்ந்த அடைக்கலமாய் கொண்டிருக்கிறவர். இருக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு, எனக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா அது கர்த்தர் தான் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க என்றைக்கு அசைக்கப்பட மாட்டாங்க. இன்னைக்கு அநேகருக்கு கண்மலையாய் காணப்படுகிறது அவர்களுடைய படிப்பு மற்றும் அவருடைய பணங்கள், அவருடைய ஆஸ்திகள் பலவற்றை தங்களுக்கு கண்மலையாய் கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு அதுதான் ரட்சிப்பாக இருக்கிறது. சிலருக்கு உயர்ந்த அடைக்கலம், எனக்கு பெரிய பாதுகாப்பு என்னுடைய ஆஸ்தி தான், என்னுடைய பணம் தான், என்னுடைய படிப்பு தான், என்னுடைய திறமை தான், என்னுடைய ஆட்கள் தான், என்னுடைய இனங்கள் தான், என்னுடைய குடும்பம் தான், பல காரியங்கள் சொல்லலாம். ஆனால் இங்க தாவீது சொல்றாரு, இல்ல இல்ல, அவர் தான் என் கண்மலை, அவர் தான் என் ரட்சிப்பு, அவர் இல்லாம ரட்சிப்பு இல்லை, அவர் தான் என் ரட்சிப்பு. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் எனக்கு ரட்சிப்பாக, அது எனக்கு தேவை, எனக்கு பயன்படலாம். நம்மகிட்ட இருக்கிறது நமக்கு பயன்படலாம், ஆனா அதுவே ரட்சிப்பா மாறாது. நல்ல பணம் இருக்கிறது என்றால் அதை கொண்டு நம்ம பொருட்களை வாங்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் அதுவே ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னை பட்டணத்துல மிகப்பெரிய ஒரு மழை வந்தது. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர், 2 நாட்களுக்கு மேலாக நான் சாப்பிடாமல் இருக்கிறேன், என்கிட்ட ஹாட் கேஷா நிறைய இருக்கு, பணம் கோடிக்கு மேல இருக்கு, நான் இப்ப அவசரத்துக்கு எனக்கு ஒரு 2 இட்லியாவது எனக்கு வேணும் அப்படின்னார். பணம் இருக்கிறது, வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறது. ஆனால் இப்பொழுது அவருக்கு கொண்டு போய் யார் கொடுப்பா? ஏனென்றால் எங்கும் வெள்ளம் நீர் சூழ்ந்திருந்தது. ஆனால் மற்ற நேரங்களில் அதுவே அவருக்கு ரட்சிப்பாக காணப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. ஆனால் கடுமையான பஞ்சகாலம் இருந்தது. அந்த நாட்கள்ல எலியாவுக்கு காகம் இறைச்சியையும் அப்பத்தையும் கொண்டு போய் கொடுத்தது. இதுதான் வித்தியாசம். நமக்கு ரட்சிப்பு யார்? நாம் வைத்திருக்கிறவைகளா, நம்மை சார்ந்தவர்களா, அல்லது கர்த்தரா? இங்க சங்கீதக்காரர் அதை தெளிவுபடுத்துறாரு. என் ரட்சிப்பு கர்த்தர் தான், கர்த்தர் தான் என் ரட்சிப்பு, என் கண்மலை அவர் தான். எனக்கு 1000 பாதுகாப்புகள் இருந்தாலும் என்னை பாதுகாக்கிற கண்மலை அவர் தான். அந்த கண்மலை பிடிப்பிலே வைத்து நம்மை பாதுகாக்க என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவரே கண்மலை, நம்மை பாதுகாக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய இந்திய தேசத்துடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு பாதுகாவலர்களாக வைக்கப்பட்டவர்களாலே சுட்டுக் கொல்லப்பட்டார்.
எது பெரிய பாதுகாப்பு என்று நினைத்தார்களோ அதுவே அது ஆபத்தாக மாறினது. அப்படித்தான் இந்த உலகத்திற்கு எந்த ஒன்றும் நம் கண்மலை என்று நினைக்கிறது அது நம்மை பாதுகாக்காது. ஆனால் தாவீதுக்கோ கர்த்தரே கண்மலையாக இருந்தார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று சொல்லி. ஏன் விசேஷமாக காப்பாற்றினார் என்று சொன்னார்? அவரே சொன்னார், என்னை சுற்றிலும் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். ஒரு மனிதன் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சான்னா அவனுக்கு சத்துருக்களை நிறைய பெருகி இருப்பாங்க. ஒரு ராஜாவாக இருக்கிறார், சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள். ஏன் பிரபுக்களும் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணுகிறார்கள், எப்படி தாவீதை கவிழ்த்து விடலாம் என்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனாலும் இந்த தாவீதுக்கு அவர் கர்த்தரையே கண்மலையாக கொண்டிருந்தார். ஆகவே கர்த்தர் போன இடத்திலெல்லாம் அவரை காப்பாற்றினார். அதே போல தாவீதுக்கு கர்த்தரே ரட்சிப்பாயிருந்தார். ஆகவே எந்த இடத்திலும் எந்த விதத்திலும் அவரை ரட்சிக்க தேவன் வல்லவராயிருந்தார். என்னென்ன தேவைகள் மூலமா அவங்களுடைய அன்றாட நீட்ஸ் மற்ற எல்லா விதத்திலும் கர்த்தர் அவருக்கு ரட்சிப்பாயிருந்தார். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், அவர் தான் என் கண்மலை, அவர் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சேஃப் கார்டு, அவர் தான் என் ரட்சிப்பு, அவர் தான் என்னை விடுவிக்கிறவர், அவர் தான் என்னை தப்பு வைக்கிறவர், அவர் தான் என் கூட இருந்து பாவத்தில் விழும்போது தூக்கி எடுத்தார். சத்துருக்கள் விரோதமாய் எழுதும் பொழுது சத்துருக்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழுந்து அவர்கள் கையிலிருந்து என்னை விடுவித்தார். அவர் தான் என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலமானவர். இனி வரக்கூடிய ஆபத்துகள், இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சூழ்நிலையில தேவ கோபாக்கினை வரும் பொழுது அவர் தான் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். அவர் மூலமாக எனக்கு அடைக்கலம் கிடைக்கிறது. அந்த அடைக்கலத்துக்குள் நான் பிரவேசிக்கிறேன். அவை கர்த்தருக்கு மகிமை. இன்றைக்கும் கூட நாம் அசைக்கப்படாத ஒரு நித்திய வாழ்க்கை. இந்த உலகத்துல கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாள் மரித்து போக வேண்டும். ஒரு நாள் ஜீவனை விட வேண்டிய காலம் உண்டு. ஆனால் நம்முடைய ஆத்மா அசைக்கப்படாத ஒரு நித்தியத்திலே போய் அது இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உயர்ந்த அடைக்கலத்திலே இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. கோபாக்கினாலே ஐஸ்வர்யம் உதவாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த கோபாக்கினால், கர்த்தருடைய கோபத்தினால் ஒரு நாள் உண்டு. ஆகவே இந்த வசந்தகுமாரன் கோபம் கொள்ளாமல் வழியினை நீங்கள் அழியாமல் இருக்கும்படி அவருடைய பாதத்தை நீங்கள் முத்தம் செய்யுங்கள் என்று.
கோபாக்கினை நாள் வரும் பொழுது என்னை பாதுகாக்கிறவர் அவரே, என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறவர் அவரே. நான் அவருடைய அடைக்கலத்துக்குள்ள இருக்கிறதுனாலே நான் அந்த கோபாக்கின நாளே சேதப்படுவதில்லை. என் ஆத்மா மீட்கப்படும், என் ஆத்மா ரட்சிப்பை அடையும். நான் நித்திய ஜீவனுக்குள்ள இருப்பேன். மரணம் நேரிட்டாலும் என் ஆத்மா இரண்டாம் மரணத்தில் சேதப்படாது. அது பரலோகத்திலே அவரோடு கூட பரவசமாயிருக்கும் என்பதை அவர் முன்கூட்டியே எழுதுகிறார். என் அவர்தான் நரக பாதாளத்துக்கு விடுவித்து தப்புவித்து என்றென்றும் அவரோடு கூட இருந்து சந்தோஷமாய் வாழ வைக்கிற மிகப்பெரிய ஒரு அடைக்கலம். அந்த அடைக்கலத்தை அவர் எனக்கு தருகிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே உயர்ந்த அடைக்கலமாய் நாம் கொண்டிருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதில்லை. அது பஞ்ச காலமா இருக்கலாம், செழிப்பின் காலமா இருக்கலாம், சத்துருக்கள் படையெடுத்து வருகிற காலமா இருக்கலாம், துன்மார்க்கன் ஆண்டு கொண்டு இருக்கிற காலமா இருக்கலாம், உபத்திரவ காலமா இருக்கலாம். எந்த காலமா இருந்தாலும் அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டாயிருக்கும். கர்த்தரே நமக்கு கண்மலையா இருந்தார், கர்த்தரே நம்முடைய இரட்சகராய் இருந்தார், கர்த்தரே நம்முடைய உயர்ந்த அடைக்கலமாய் இருந்தா என்றென்றைக்கு அசைக்கப்படாத ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.